தங்கத்தை வெட்டி எடுத்து அப்படியே பயன்படுத்த முடியாது, அதை புடம் போட வேண்டும் அப்படின்னு பார்க்கிறோம். அதே போல வைரக்கற்கள் வந்து பார்த்தீங்கன்னா கறிக்கட்டையாக தான் நமக்கு கிடைக்கும். அதை தூ அதையெல்லாம் அதில் உள்ள மேல குப்பைகளை எல்லாம் நீக்கினால்தான், அதனுடைய கழிவுகளை எல்லாம் நீக்கிவிட்டால்தான் உள்ளே வைரம் மின்னும். இது போலதான் இந்த மனிதனும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிறவி எடுத்த காரணத்தினால், அடிக்கடி பிறவி எடுத்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால் இந்த ஏழு விதமான அழுக்குகளால் மனிதன் மூடப்பட்டிருக்கிறான். எனவே இந்த ஏழு விதமான அழுக்குகளையும் ஒன்றொன்றாக அவன் களையும் பொழுது இந்த அருட்சோதி தரிசனம் அவனுக்கு தெரியும். இந்த அருட்சோதி தரிசனம், அருட்சோதி எங்கு எங்க இருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா மனிதனுடைய அண்ணாக்கிற்கு மேலே உச்சந்தலைக்கு கீழே புருவ மத்தியிலிருந்து பிடரிக்கண்ணிலிருந்து நடு மையத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் இருக்கிறது. அது ஆறுபட்டையாக அங்கு ஒரு ஏற்பாடு இருக்கிறது. அதற்கு பெயர் தான் ஆறுமுக கடவுள், ஆறுமுக ஒளி என்று பெயர். அதுதான் அருட்பெருஞ்சோதியாக உள்ளே இருக்கிறது. இந்த அருட்பெருஞ்சோதி என்கிற இந்த நெருப்பை வந்து ஒருவர் பார்த்து விட்டால் அப்பொழுது மூன்றாவது கண் என்கிற அந்த கண் திறக்கும். மூன்றாவது கண் திறந்து விட்டால், மூன்றாவது கண் திறந்த ஒரு மனிதன் வந்து இறந்து போன ஒரு பிணத்தை பார்த்தால் அந்த பிணம் உயிராக எழுந்து நிற்கும் எனும் அளவிற்கு வலிமை பெறுவான் அப்படிங்கிறார், ஆற்றல் பெறுவான் அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்றாங்க. இதை வள்ளல் பெருமானார் நிகழ்த்தி காட்டியிருக்காங்க. இதுதான் நமக்கு நடைமுறையில் நம்ம பார்த்த ஒன்றாக இருக்கிறது. ஆக இந்த ஒளி தரிசனத்தை, ஆக இந்த ஏழு விதமான அழுக்குகளும், இந்த பணம், பதவி, நாகரிகம், சொகுசு, உடல் இன்பங்கள், காமம் உள்ளிட்ட உடல் போக இன்பங்கள், இவைதான் வாழ்க்கைன்னு இதுக்குள்ளேயே நம்ம உழந்துட்டுக்கு இல்லாம இந்த தரிசனத்தன்று நமக்கு சோதி தரிசனத்தன்று முழு நிலவு நாளன்று அன்று வந்து பார்த்தீங்கன்னா அது பொதுவாகவே முழு நிலவு நாள் என்பது சித்தர்களுக்கு சித்தர்கள் வந்து நமக்கு தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய நாள், வள்ளல் பெருமானார் வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய நாள். அந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஒளி நமக்கு கிடைக்குதுன்னா சூரிய ஒளி நேரடியாக நமக்கு கிடைக்கிறது, நிலவு சந்திரன் என்கிற நிலவனுடைய முழு ஒளி நமக்கு கிடைக்கிறது. இந்த இரண்டு ஒளி கிடைத்தால் மட்டும் பத்தாது, அப்போ வந்து நம்ம மூன்றாவதாக இருக்கக்கூடிய இந்த நெருப்பினுடைய ஜோதியினுடைய அருட்சோதியினுடைய ஒளியும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான், கூறுவதற்காகத்தான் தைப்பூச நாள்ல இந்த தரிசன ஏற்பாட்டுக்கு வள்ளல் பெருமானார் பண்ணியிருக்காங்க. இப்படி செய்வதால் என்ன நடக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக இதற்கு அறிவியல் பூர்வமான விளக்கமாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, இப்போ நான் ஏற்கனவே நான்கு விதமான ஒழுக்கங்களை பற்றி சொன்னேன். இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் சொன்னேன் இல்லைங்களா? இதுல நீங்க வள்ளல் பெருமானார் இந்த சத்தியஞான சபையில வந்து பாத்தீங்கன்னா இதுல இந்திரியம் அப்படிங்கிறது உடல், மனிதன். அப்ப நம்ம வந்து வழிபாடு செய்யும் போது உடல் அங்கே நிற்கிறது. இந்திரிய ஒழுக்கம் என்றால் அந்த ஒழுக்க விதிகளை எல்லாம் கட்டுப்படுத்திய க பின்பற்றிய உடலாக நாம் சத்தியஞான சபை முன்னே நிற்கிறோம். இதன் பிறகு நமது இடது கண் வந்து பொதுவாகவே சந்திரன், வலது கண் சூரியன் அப்படிங்கிறது இடகலை அதே போல பிங்கலை அப்படின்னு சொல்றதெல்லாம் பார்த்துருக்குறோம். சூரியகலை சூரியகலை காற்று, சந்திரகலை காற்று அப்படின்லாம் நம்ம வந்து நமக்கு தெரியும். இப்போ இந்த சத்தியஞான சபையில நாம் கரண ஒழுக்க இந்திரிய ஒழுக்கத்தோடு நம் உடல் ரீதியான ஒழுக்கத்தோடு நின்று சோதி தரிசனம் செய்யும் போது வலக்கண் நேர் எதிரே இருக்கக்கூடிய சூரியனுடைய ஒளியும் அன்று நமக்கு கிடைக்கிறது. இடக்கண் மேலே இருக்கக்கூடிய சந்திரன் நிலவனுடைய ஒளியும் அன்று நமக்கு கிடைக்கிறது. இதையெல்லாம் விட இந்த ஒளிக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு ஒளி இருக்கு. அந்த ஒளி நமக்குள்ள புருவ மத்திக்குள்ள இருக்கு அப்படிங்கிறதே நம்முடைய ஆன்மாவிற்கும் உயிருக்கும் நினைவூட்டக்கூடிய நாள், நினைவூட்டக்கூடிய தரிசனம் தான் இந்த சோதி தரிசனம். நினைவூட்டக்கூடிய தருணம் தான் இந்த சோதி தரிசனம். நினைவூட்டக்கூடிய செயல் தான் இந்த சோதி தரிசனம். ஆக முச்சுடர் ஆதியால் எச்சக உயிரையும் அச்சர காத்தருள் அருட்பெருஞ்சோதி அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்றாங்க. இந்த மூன்று சுடர்களையும் மூன்று ஒளியையும் நாம் உணரக்கூடிய நேரம் தான் இது. இதை ஒரு வினாடி உண்மையிலேயே ஆன்மா உள்வாங்கிக் கொண்டு அதை உணர்ந்து விட்டால் இந்த ஏழு திரைகளும் அகன்று நம்முடைய நாம் யார் என்கிற அந்த உணர்வு நமக்கு வந்துடும். நாம் இந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் குடியிருக்கக்கூடிய ஒரு உடலை கொண்டிருக்கிறோம். ஐயா வள்ளல் பெருமானார் சொல்லுவாங்க, இறைவனுடைய படைப்பிலேயே மிக அழகான மாட மாளிகை வந்து மனிதனுடைய உடல்னு சொல்லுவாங்க. உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடலை வளர்த்தேன், உயிர் வளர்த்தேனே அப்படின்னு திருமூலர் பெருமான் சொல்றாங்கன்னா, இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய இந்த உரு பொருளை, அந்த சேயோனை, அந்த சேயோன்னு தொல்காப்பியத்துல சொல்றாங்க. சேயோன்னு சிவந்தவன் அப்படின்னு பேரு. அது நெருப்பு தான். அது அந்த நெருப்பு ஒளிதான் சேயோன் என்று பெயர். அந்த ஆறுமுக கடவுள் என்று சொல்லக்கூடியதும் அந்த சேயோன் தான். அந்த சேயோன் என்றால் சிவந்தவன் என்ற பொருள். சிவந்த என்றால் சிவந்த நெருப்பு என்று பொருள். அந்த நெருப்பு தான் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அருள் லலாட மையம் என்று சொல்லக்கூடிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவராக வீற்றிருக்கக்கூடிய நெருப்பாக அக்கினியாக இருக்கிறது அப்படின்னு வள்ளல் பெருமானார் இத்தகைய பெரு பேர் உண்மையை வந்து உணர்த்துவதற்காகத்தான் இந்த தைப்பூச நாள் தரிசனத்தை வைத்திருக்கிறாங்க. இப்போ இந்திரிய ஒழுக்கம் அப்படின்னா உடல், அது ஒழுங்காக இருக்கிறது. அடுத்தது கரண ஒழுக்கம் அப்படின்னா மன ஒழுக்கம். இந்த மன ஒழுக்கத்திற்கு காரணமானது நிலவு. பொதுவாகவே நிலவு வந்து பார்த்தீங்கன்னா மனமோடு தொடர்புடையது என்று இன்றைய சைக்கியாட்ரிஸ்டுகளும் ஒத்துக்கிறாங்க, இன்றைய அறிவியலாளர்களும் ஒத்துக்கொள்கிறார்கள். சந்திரனுக்கும் மனதிற்கும் மனிதனுடைய மனத்திற்கும் தொடர்பு இருக்கிறது என்று. இதெல்லாம் பல்லாயிரம் ஆண்டு காலமாக தமிழர் மெய்யியல்ல சொல்லப்பட்டு வருது. இது வள்ளல் பெருமானார் கோயிலை ஒரு ஒரு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு லெபார்டரியாவே வந்து சத்தியஞான சபையை கட்டி வச்சிருக்காங்க நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடின்னு பார்க்கிறோம் நம்ம. அதற்கு பிறகுதான் இந்த சைக்கியாட்ரிஸ்ட் எல்லாம் பின்னாடி தான் வந்து அந்த அந்த கல்வியெல்லாம் வந்ததே அப்படின்னு பார்க்கிறோம். ஆய்வுகள்லாம் பெரிய அளவில் இன்றும் நடந்து கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். இதெல்லாம் முன்னாடியே அவ்வளவு அழகா உடைச்சு சொல்லிட்டாங்க. அப்ப சந்திரன் என்கிற நிலவு என்கிற மனம், இந்த இந்திரிய ஒழுக்கம், அதுக்கடுத்து மன ஒழுக்கத்திற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய நிலவை நாம் வந்து நிலவினுடைய ஒளியை பெரு பெற்று அந்த மன ஒழுக்கத்திற்காவது. அடுத்தது ஜீவ ஒழுக்கம் என்று சொல்லக்கூடிய உயிர். இந்த உயிருக்கு அடிப்படையானது சூரியன். எனவே அந்த சூரியனுடைய ஒளியும் அன்று நாம் பார்க்கிறோம். அப்ப இந்திரிய ஒழுக்கத்திற்கான உடல் ஒழுக்கத்தை பெற்று நாம் சத்தியஞான சபை முன்னாடி நிற்கிறோம். மன ஒழுக்கத்திற்கு வந்து நமக்கு வழங்கக்கூடிய நிலவினுடைய தரிசனமும் அன்று நமக்கு கிடைக்கிறது. உயிர் ஒழுக்கத்திற்கான உயிரினுடைய ஜீவனுடைய ஒளியாக பேரொளியாக சூரியனுடைய ஆற்றலும் கிடைக்கிறது. இது எல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆன்ம ஒளியாக இருக்கக்கூடிய அந்த பெருநெருப்பு அருட்சோதி என்கிற அது புருவமத்தில் இருக்கக்கூடியதை நினைவூட்டக்கூடியதாக இந்த சத்தியஞான சபையினுடைய சோதி தரிசனம் விளக்கப்படுகிறது, விளங்குகிறது. அந்த சத்தியஞான சபையே மனித தலைதான். அந்த மனித தலையினுடைய நடு மையில் இரு நடு மையத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் எப்படி அருட்பெருஞ்சோதி அது சோதி வடிவாக இறைவர் விளங்குகிறாரோ அதை விளக்கக்கூடியதுதான் சத்தியஞான சபையில் உள்ளே இருக்கக்கூடிய இந்த சோதி தரிசனம். ஆக இந்திரிய, கரண, ஜீவ, ஆன்ம ஆகிய இந்த நான்கும் ஒழுங்குபட்டு நின்று இதில் மிக முக்கியமாக மனம், அதே போல உயிர், ஆன்மா ஆகிய மூன்றும் ஒன்றிணையக்கூடிய மூன்று சுடர்களும் நாம் நினைவில் நிறுத்தி ஒன்றிணையக்கூடிய இடமாக இருக்கிறது. முத்தி என்று அழைக்கக்கூடிய மூன்று தீகளை தீயும் ஒரே நேரத்தில் நாம் உணரக்கூடிய இடம்தான், உணரக்கூடிய தருணம்தான் இந்த தைப்பூச ஜோதி தரிசனம். இவ்வாறு தொடர்ந்து நாம் அதை மா மாத பூசமாகட்டும் அல்லது தைப்பூசத்தன்றும் தொடர்ந்து பார்த்து வர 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 நமக்கு அறிவுக்கண் திறக்கும். அறிவுக்கண் திறக்கும் போது நாம் ஜீவகருணையை நோக்கி செல்வோம். நம்முடைய பாவ பதிவுகள் என்கிற கரும பதிவுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வீரியம் இழக்கத் தொடங்கும். புதிதாக நாம் ஏதும் பாவம் செய்யாமல் இருந்தால், புதிதாக நாம் பிறருக்கு துன்பம் இழைக்காமல் இருந்தால் விரைந்து மீண்டு வரலாம். விரைந்து மீண்டு வந்து ஜீவகருணையை கடைபிடித்தால் மரணமிலா பெருவாழ்வு நிலையை அடையலாம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.